என்ன வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. ஒரு பயங்கரமான ஒரு கேஸ் தாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து நான் பார்த்துருக்க மாட்டோம். இந்த கேஸ் வந்து கொலை கேஸ் தான். ஆனால் எப்படி வந்து ஒருத்தன் வந்து இன்னொருத்தனை கொலை பண்ணுறான் அப்படின்றது தான் பயங்கரமான விஷயம். அது எப்படி அப்படின்னா, அந்த விஷயம் வந்து நான் சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. அந்தளவுக்கு நான் தெளிவாக சொல்லணும். ஏன்னா வந்து அந்த டெக்னாலஜி, அந்த நாலேஜ், அந்த திருடனுக்கு இருந்த அறிவு அவ்வளோ ஒரு அறிவுங்க. ஆக்சுவலாக அவன் திருடன் சொல்ல முடியாது, ஒரு கொலைகாரன். ஒரு நல்லவன் தான் இருந்தாலும் கொலைகாரனாக மாறுறான். அது ஏன் அவன் மாறுறான், எப்படி மாறுறான், அவன் எப்படி எப்படி கொலை பண்ணுறான் அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பண்ண வேண்டிய ஒரு மூணே மூணு விஷயம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, நம்ம வீடியோஸை தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இருங்க இருங்க, முக்கியமான விஷயம், இப்போ எடுத்தோன்னே ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து இந்த வீடியோ பாருங்கள், பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் அண்ணாக்கோ தம்பிக்கோ அக்காக்கோ தங்கச்சிக்கோ மனைவிக்கோ தாத்தாக்கோ பாட்டிக்கோ யாருக்கு வேணால் ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த கேஸ் வந்து எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட கதை வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில், ஓகேங்களா, ஒரு நைட், ஒரு கிராமத்தில் ஒரு நைட் நேரத்தில் வந்து இந்த கதை வந்து ஸ்டார்ட் ஆகுது. நைட் நேரத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நகரில் பயங்கரமான மழை, சரிங்களா. என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே ஒரு பெரிய வீடு, அந்த வீடு அந்த அங்கெல்லாம் நிறைய பெரிய பெரிய வீடு இருக்கும். அதுலேயே ஒரு பெரிய வீடு தான் இவங்க வீடு, ஓகேங்களா. பெரிய வீடு அப்படின்னா ஒரே மாடி தான், ஆனால் வீடு கொஞ்சம் பெருசு, ஓகேங்களா. அந்த மாதிரி ஒரு வீடு தான் இவங்க வீடு. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடோட சொந்தக்காரர் பேர் வந்து அர்ஜுன். அர்ஜுன் வந்து என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு யூடியூபராக இருக்கார், ஓகேங்களா. அந்த நாள் நைட்டு அவர் வீட்டில் வந்து ஒரு சத்தம் பயங்கரமாக, யாரோ வந்து ஏதோ ஒரு வலிச்ச கத்துறாங்களா அந்த மாதிரி ஒரு பெரிய சத்தம். அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, போலீஸ்காரங்க வந்து அந்த நகரில் வந்து ரவுண்ட்ஸ் வரும்போது தான் கரெக்டாக இந்த சத்தம் வந்து கேட்குது. அதாவது இவங்க போலீஸ்காரங்க வந்து டக்குன்னு இறங்கி போய் பார்க்குறாங்க. டக்குன்னு இறங்கி போய் பார்த்தா கதவு வந்து உள்ளிருந்து மூடி இருக்குது. சத்தம் வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து நின்றும். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கதவை வந்து உடச்சிட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. உள்ளே போய் பார்த்தா வீடே இருட்டாக இருந்துச்சு. லைட்டெல்லாம் சுவிட்செல்லாம் போட்டு பார்த்ததுக்கு என்னாச்சு அப்படின்னா, ஒருத்தன் வந்து செத்து கிடந்தான். அவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் தான் அர்ஜுன். அவன் தான் யூடியூபர், சரிங்களா. அவன் தான் வந்து செத்து கிடந்தான். போலீஸ்காரங்க வந்து அந்த பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிடுவாங்க. அப்புறம் சுற்றி எல்லாம் வந்து இது வந்து அதாவது இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஜனங்களை சொல்லிடுவாங்க. ஜனங்க பார்த்து ஷாக்காயிருவாங்க. ஏன்னா திடீர்னு நேற்று வரைக்கும் இருந்தவன் இப்படி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக்காயிருவாங்க.
ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அர்ஜுன் வந்து அந்தளவுக்கு நல்லவன்லாம் கிடையாது. அதனால் யாரும் அவனுக்காக வருத்தம்லாம் பண்ணல. ஒரு கொலை நடந்துச்சு அப்படின்னு ஷாக்கு தான் ஆவாங்க. ஏதோ சிலர் ஒரு துளியோண்டு ஒரு கொஞ்சோண்டு மட்டும் வருத்தப்பட்டாங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து காலையில போலீஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு போலீஸ்காரங்களுக்குன்னே ஹெல்ப் பண்ணுறவர் தான் நம்ம டிடெக்டிவ் ராமு. இவர் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமு வந்து பயங்கர வேகம், எது எடுத்தாலும் ஸ்பீடாக டக்கு டக்கு டக்குன்னு கண்டுபிடிப்பார். இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் கூட வந்து Rottweiler female dog Ruby அப்படின்னு ஒரு நாயை வந்து இவர் வளர்த்துவார். ஓகேங்களா? ராட்வீலர் நாய் வச்சிருக்க ஒரு நல்ல டிடெக்டிவ் இந்த டிடெக்டிவ். இவருக்கும் பயங்கரமான எந்த விஷயத்தை எடுத்தாலும் இவரே ஒரு டாகும் சரி சிம்பிளாக ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டு அந்த கேஸ் சால்வ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால தான் இந்த கேஸ்லேயும் போலீஸ்க்கு உதவி பண்ண இந்த கேஸ்க்குள்ளே வராங்க. என்ன ஆகுது அப்படின்னா, காலையில் ஆகுது. காலையில் தான் இந்த விஷயம் நடக்குது. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, டிடெக்டிவ் உங்கள் வீட்டுக்கு வராங்க, போலீஸ் கான்ஸ்டபிள்ஸும் வராங்க. டிடெக்டிவ் வந்து வீடை முதல் பார்க்குறாரு. வீடை பார்த்ததுக்கு நல்லா சின்ன வீடு, அதாவது பெரிய வீடு தான் இருக்குது, ஆனால் ஒரே மாடி தான். ஓகேங்களா? நிறைய ரூம்ஸ் இருக்குது. ஆனால் எந்த ரூம் பார்த்தாலுமே லாக்கில் தான் இருந்துச்சு, எந்த ரூமுமே ஓப்பன் ஆகலை. இவர் வந்து ஹாலில் தான் இவர் வந்து கொன்றிருப்பாங்க. யார் அப்படின்னா அர்ஜுனை. இவர் வந்து சுற்றி முற்றி பார்க்குறாரு, உள்ள கதவெல்லாம் உடச்சி பார்க்குறாரு, எதுவுமே எந்த யூஸும் இல்லை, எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. இவர் வீட்டில் வந்து சிசிடிவி கேமராஸ் அந்த மாதிரி எதுவுமே வந்து இல்லை. அதுதான் ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜாக இந்த கதையில் வந்து அமையுது. அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, தொடர்ந்து வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாரு. இன்வெஸ்டிகேட் பண்ண பண்ண இவருக்கே வந்து என்ன ஒரு எவிடன்ஸும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி வந்து டவுட்டாக இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, டாகை கூட்டிகிட்டு வர்றாரு. டாக் வந்து மோப்பை முடிச்சுட்டு என்ன கண்டுபிடிக்குது அப்படின்னா, ஒரு சாவி. அந்த சாவியில் வந்து ரத்தக்கரை இருக்கும். சாவி வந்து ரொம்ப கீழே, அதாவது இந்த பணத்துக்கு பக்கத்தாலே, அதை செத்து போனார்ல அந்த பாடிக்கு பக்கத்தாலே கொஞ்சம் தூரத்தில் கிடக்கும். பட் யாரும் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க, ஏன்னா நார்மலாக ஒரு சாவி தானே அப்படின்னு விட்டுருவாங்க. இந்த நாய் வந்து காலால் வந்து அந்த இது உதச்சிடும் நம்ம டிடெக்டிவ் கிட்ட. ஏன்னா அந்த நாய் வந்து ட்ரெயினுனால ராட்வீலர் அப்படின்றனால வாயிலே எடுக்காது. அது வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, அதோட காலையை வந்து கையாட்ட பயன்படுத்தி எடுத்து அவர்கிட்ட தள்ளி விடுது டிடெக்டிவ் ராமு கிட்ட. டிடெக்டிவ் ராமு வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதை எடுத்து பார்க்குறாரு. என்ன இந்த சாவி இந்த கதவுக்கு எதுக்குமே செட் ஆகாத மாதிரி இருக்குது. அங்கே இருக்க எவ்வளோ கதவு இருக்குது, ஆனால் எதுக்குமே இந்த சாவி வந்து செட் ஆகலை. இந்த சாவி எதுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவரும் டாகும் வந்து அந்த சாவியை மட்டும் ஒரு பேக், அதாவது ஒரு கவரில் மாதிரி அந்த கவரில் போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, டிடெக்டிவ் வந்து அது அந்த சாவியை எடுத்துகிட்டு போய் காரில் வச்சுட்டு இவர் வந்து இவர் கூட யார் யாரெல்லாம் இருந்தாங்க, இவரோட எனிமீஸ் எல்லாம் யார் அப்படின்ற மாதிரி வந்து விசாரிக்க ஸ்டார்ட் பண்ணுறாரு. இதுதான் வந்து ஒரு பயங்கரமான விசாரணையாக இப்போ இருக்கும். என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இவர் வீட்டில் வந்து இவர் கூட யார் இருப்பாங்க அப்படின்னா எடிட்டர். அந்த எடிட்டர் வந்து இவருக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி. ஓகேங்களா? அந்த எடிட்டர் பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து. முத்து கிட்ட வந்து முத்து என்னாச்சு, நீங்கள் நேற்று எங்கே இருந்தீங்க அப்படின்ற மாதிரி முத்து கிட்ட விசாரிக்கிறாரு. முத்து வந்து நான் வந்து அவரோட எடிட்டருங்க, நான் வந்து எங்கே இருந்தேன் அப்படின்னு நேற்று வந்து என்னோட வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி அவங்க வீட்டில் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு ஆமாம் அவர் இங்கே இருந்தார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுவார். சரி, இவர் மேலே வந்து அந்தளவுக்கு பெருசாக எதுவும் டவுட் இருக்காது, நார்மலாக கேஷுவலாக தான் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து இவர் யூடியூப் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்ததுக்கு அங்கே வந்து ஒரு கமெண்ட் வந்து வந்திருக்கும். ஆக்சுவலாக எடிட்டரும் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இவருக்கு வந்து இவரோட சப்ஸ்கிரைபரோட சண்டை, இவரோட சப்ஸ்கிரைபர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, இவர் கொஞ்சம் பகைச்சதுனால அது வந்து அர்ஜுன் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, அவனை பற்றி கேவலமாக வந்து வீடியோ போட்டார், அவனோட ஃபேஸை வச்சு கேவலமாக வீடியோ போட்டாருன்னா அவனுக்கு வந்து இவன் மேலே வந்து பகை இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் அவனே கூப்பிட்டு கேட்டதுக்கு, நான் பகை இருக்குது, நானே பழி வாங்க தான் நினச்சேன், நானே கொல்ல தான் நினச்சேன், அதுக்குள்ளே செத்துட்டானா அப்படின்ற மாதிரி எகத்தாளமாக பேச டிடெக்டிவ் கோவம் வந்து எங்கே வந்து என்னடா பேசுகிற, அமைதியாக போயிடுறா அப்படின்ற மாதிரி டிடெக்டிவ் வந்து கோவத்தில் சொல்லிட்டாரு. அப்புறம் அடுத்த எதிரி யார் அப்படின்னு கேட்டதுக்கு எடிட்டர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ்மேன் வந்து இவரோட எதிரியாக இருக்கார். அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்த்தி. ஓகேங்களா. ஏன் எதிரியாக இருக்கார் அப்படின்னு கேட்டதுக்கு எடிட்டர் முத்து வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவன் வந்து அவனை பற்றியும் கேவலமாக வீடியோ போட்டிருக்கான், அவன் வந்து சீக்கிரமாக முன்னேறிட்டான், அவன் வந்து ஆக்சுவலாக கஷ்டப்பட்டு தான் முன்னேறினான், ஆனால் இவன் வந்து அவன் திருடி முன்னேறிட்டான், அப்படி முன்னேறிட்டான், இப்படி அப்படின்னு சொல்லி தப்பு தப்பாக அவனை பற்றி யூடியூப்பில் வீடியோ போனாலும் அவன் அந்த கார்த்தி அப்படின்ற பிஸ்னஸ்மேனுக்கும் சரியான கோவம் இவர் மேலே. அப்புறம் அவரை தேடி விசாரிக்கப்போ அவன் என் மேலே அவன் போட்ட தப்பு தான், அவன் என்னை பற்றி இப்படி ஏதாவது தப்பாக போட்ட தப்பு தான், இருந்தாலும் எனக்கு கோவம் இருக்குது, ஆனால் அவனையெல்லாம் கொல்ற லோக்கெல்லாம் நான் போக மாட்டேன், ஏன்னா எனக்கு நீ எவ்வளோ வேலை இருக்குது, அவனை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போகிறது என் வேலை இல்லை அப்படின்ற மாதிரி அவரும் வந்து கரெக்டாக தான் சொல்கிறாரு. அவர் ஸ்டேட்மெண்ட்டும் வந்து கரெக்டாக உண்மையாக தான் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னும் டீட்டெயிலாக விசாரிச்சதுக்கு, அதாவது இந்த அர்ஜுன் இருக்காருங்க இல்லைங்களா யூடியூபர், இவரோட வேலையே என்ன அப்படின்னா மற்ற வளர்கிற யூடியூப் சேனலை வந்து கேவலமாக பேசி வீடியோ போடுறது, மற்றவங்களோட தம்ப்நெயிலு கண்டென்ட் எல்லாம் திருடுறது, இந்த மாதிரியே வந்து மற்றவங்களை கேவலப்படுத்துறது, ரோட்டில் எந்த விஷயம் நடந்தாலும் சாதாரண விஷயம் நடந்தாலும் அவனை ஃபோட்டோ எடுத்து அவனை வந்து வச்சு வீடியோக்கே அவனை பற்றி கேவல கேவலமாக பேச, இந்த மாதிரி எல்லாரை பற்றி கேவல கேவலமாக கண்டென்ட் போடுற மோசமான யூடியூபராக தான் இந்த இவர் வந்து இருந்திருப்பார். அதனால யாரோ ஒருத்தர் வந்து இவர்களால் பாதிக்கப்பட்டு யாரோ ஒருத்தர் வந்து கொன்றிருக்கலாம் அப்படின்ற மாதிரி டிடெக்டிவ் வந்து டவுட் வருது. பட் மெயின் எதிரிங்கெல்லாம் இவங்க தான், இவங்களே விசாரிச்சாச்சு. இருந்தாலும் வந்து மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் டாக்கை கூட்டிகிட்டு போவார். டாக் வந்து இந்த டைம் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த ஒரு இவ பேசிக்காகவே வந்து இப்போ வந்து யூடியூபர் அப்படின்னாலே கம்ப்யூட்டர் வச்சுக்கிறது சகஜம்தான். அந்த கம்ப்யூட்டர் டேபிளில் சிபியூ இருக்குங்க. அந்த சிபியூ பக்கத்தால் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த டாகு போய் ரூபி தி ராட்வீலர் அது போய் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த செவத்தை போய் சுரண்டிட்டே இருக்குது அதோட நகத்தை வச்சு, அதாவது அந்த செவுரு மேலே ஏறி சுரண்டிகிட்டே இருக்கும். நம்ம டிடெக்டிவ் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, என்ன இங்கே சுரண்டிட்டு இருக்கு அப்படின்னு நல்லா செவுருதை சுரண்டிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு அப்புறம் நல்லா அங்கேயே பார்க்குற அந்த சிபியூக்கு ஒட்டின அந்த டேபிள் மேலே சிபியூ இருக்குங்களா, அதுக்கு பின்னாடி நல்லா ஒட்டின மாதிரி என்ன இருக்குது அப்படின்னா, அதாவது நல்லா ஒட்டி வச்சிருப்பாங்க இந்த டேபிளை. ஓகேங்களா. அதாவது அது எப்படி அப்படின்னா, அந்த இடத்துல தான் சாவி போட முடியும். ஓகேங்களா. அந்த இடத்துல வந்து சாவி போடுற மாதிரி ஒரு போர்ட் இருக்கும். என்ன பண்ணுற அப்படின்னா, ஒருவேளை அந்த நம்ம எடுத்து வச்ச சாவி தான் இந்த சாவியாக செட் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி காரில் இருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டு பார்த்ததுக்கு அதுக்குள்ளே போட்டு அந்த சாவி சும்மா வச்சோடனே அதே ஆட்டோமேட்டிக்காக திருப்பி அந்த செவுரு வந்து இந்த சைடு போகும். அப்போ உள்ளே வந்து ஒரு கதவு வரும். ஓகேங்களா. அதாவது அந்த சாவி போட்ட உடனே அந்த செவுரு வந்து அந்த சைடு நகருங்க. நகர்னதுக்கப்புறம் அந்த கதவு இருக்கும். அந்த கதவை வந்து நார்மலாக வந்து ப்ரௌன் கலர் கதவு தான். அந்த கதவை வந்து சும்மாவே திறக்கலாம்.
அந்த கதவை வந்து திறக்கிறாரு. திறந்து உள்ளே போய் பார்த்ததுக்கு ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது. ஓகேங்களா? ஸ்டோர் ரூம் அதை உள்ளே போய் பார்த்ததுக்கு பெருசாகவே போகுது அந்த ரூம். ஓகேங்களா? பெருசாக வந்து ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது. ஸ்டோர் ரூம் பார்த்தீங்கன்னா எல்லா கேமரா, பழைய பொருட்கள், யூடியூபர் தானே அதனால கேமரா, மைக் அப்படி இப்படின்னு எல்லா பொருள் வச்சுருப்பாங்களா, அதெல்லாம் அங்கே தான் குப்பை மாதிரி கிடக்குது. அப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த இடத்த நல்லா தேடி பார்க்குறாரு. அப்புறம் அந்த ரூபி வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அந்த டாக் வந்து அங்கே வந்து இன்னொரு விஷயமும் கண்டுபிடிக்கும். அந்த ரூமுக்குள்ளே போய் அங்கே வந்து ஒரு கதவு மாதிரி, அந்த கதவு வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ஸ்டோர் ரூமுக்கும் வெளியே கனெக்ஷன் ஆகிற மாதிரி ஒரு கதவு. அது எப்படி அப்படின்னா கீழே இருந்து இப்போ வந்து ட்ரைனேஜ் திறப்பாங்களே, மேலேருந்து உள்ளிருந்து மேலே திறக்கிறது, மேலேருந்து திறந்து உள்ளே போகிறது, அந்த மாதிரி. அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து ஒரு கதவு இருக்கும். ஓகேங்களா? அந்த கதவை வந்து மேலேருந்து தூக்குற மாதிரி, அதாவது நம்ம கீழே நின்றுருக்கோம் மேலேருந்து தூக்குற மாதிரி இருக்கும். அதை தூக்குனா அப்படின்னா நம்ம டைரெக்டாக வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே, அதாவது இந்த வீட்டோட பின்னாடி பக்கம் அந்த சைடே போயிடலாம். அப்படி ஒரு கதவு இருக்கும். அப்புறம் இதை பார்த்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னா இந்த வழியாக யாராவது வந்து கொலை பண்ணியிருப்பாங்களோ, அதனால தான் நமக்கு எவிடன்ஸ் கிடைக்கலையோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வருது. டவுட் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா கன்ஃபார்மே பண்ணிடுறாரு, இவருக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த கொலை பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்மே பண்ணிடுவார். வேற யார் இவருக்கு தெரிஞ்சவர், அந்த எடிட்டர் மட்டும் அவருக்கு சப்போர்ட்டாக இருந்தார். அதனால் அவரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. கேஸ் நடந்ததுக்கப்புறம், ஒரு கொலை நடந்ததுக்கப்புறம் யாரை தான் சந்தேகப்பட்டால் என்ன, நமக்கு தேவை உண்மை, யார் கொலை பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் டிடெக்டிவ் யோசிக்கிறாரு. டிடெக்டிவ் என்ன பண்ணாரு அப்படின்னா அவரை பிடிச்சி வந்து போலீஸ் கஸ்டடி, அதாவது போலீஸ் கான்ஸ்டபிளாக கூட வந்தாங்க இல்லைங்க, அவங்களும் என்ன பண்ணாங்க அப்படின்னா இவர் வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து ஒரே பயங்கரமாக வேர்க்குது, என்ன கண்டுபிடிச்சாங்களோ அப்படின்ற மாதிரி அவனுக்குள்ள ஒரு பயம் பதட்டம் இருக்குது. அதை பார்த்து டிடெக்டிவ் வந்து இன்னுமே சந்தேகப்படுறாரு, இன்னுமே கன்ஃபார்மும் பண்ணிடுவார், இவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான். ஆனால் அப்போவும் என்ன நம்புவார் அப்படின்னா இவன் ஏதோ கொலை பண்ணியிருக்க மாட்டான், அது கொலை பண்ணவங்களுக்கு உதவி ஏதோ பண்ணியிருப்பான், இல்லை இவனுக்கு ஏதோ உண்மை தெரிஞ்சிருக்கலாம், அதான் இவ்வளோ பயப்படுறான், ஆனால் ஏன் வெளியே சொல்ல மாட்டான் அப்படின்னு தான் நினைப்பார் தவிர இவன் தான் கொலைகாரன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து நினைக்கிறதே இல்லை. ஓகேங்களா? அப்புறம் கூட்டிகிட்டு போகிறாரு போலீஸ் கஸ்டடியில் வச்சு விசாரிச்சதுக்கு அவன் வந்து என்ன லாஸ்ட்டில் வந்து ஒத்துப்பான், அவன் தான் வந்து கொலை பண்ணியிருக்கான். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவன் ஏன் கொலை பண்ணான், எது கொலை பண்ணான்னு வந்து சொல்லுவான். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து அவன் எப்படி கொலை பண்ணான் அப்படின்னு வந்து நான் சொல்லிடுறேன். அதாவது அந்த கதவு இருக்குங்களா, அந்த கதவை வந்து வெளியிருந்து, அதாவது நம்ம வந்து அந்த ஹால்ல இருந்து அந்த கதவை திறக்கும் போது தான் சாவி வேணும். பட் உள்ளே போய் ஒரு டைம் அந்த கதவை மூடிட்டீங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக இந்த செவுரு வந்து நார்மலாயிரும். ஓகேங்களா? அப்படி ஒரு சிஸ்டம் உள்ள அந்த அந்த டெக்னாலஜி தான் அது. ஓகேங்களா? அந்த கதவுக்கு வந்து அப்படி ஒரு பவர் இருந்துச்சு. இவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா எவ்வளவோ சொல்லி பார்ப்பாரு, இப்படியெல்லாம் வீடியோ போடாதடா, ஏன்னா இவர் அவரோட எடிட்டர் அப்படின்னால இவரால் எடிட் பண்ண முடியாது, அவ்வளோ மோசமாக வந்து வீடியோ போடுறான். அப்புறம் என்ன பண்ணுது அப்படின்னா சுற்றி இருக்கவங்களாம் இவங்க மரியாதையே இல்லை. ஏன்னா வந்து இப்போ இவனுக்கெல்லாம் நீ எடிட் பண்ண தெரியாது, உன் கூட இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த முத்து வந்து எல்லாரும் பயங்கரமாக திட்டுவாங்க. இருந்தாலும் நண்பன் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ அட்வைஸ் பண்ணுவார், எவ்வளவோ ட்ரை பண்ணுவார், இருந்தாலும் திருத்தவே முடியாது. இனிமேலும் இவன் வந்து வீடியோ போட்டானா பல பேரோட வாழ்க்கையும் அழிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா கத்தி எடுக்கிறாரு. நைட் நேரத்தில் அந்த மழை பெய்யும் இல்லைங்களா, அப்போ ஸ்டார்டிங் சீனில் அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா அவர் வந்து கத்துவார் இல்லைங்களா, அது எப்படி வந்து அவர் கொலை பண்ணார் அப்படின்ற கதை சொல்கிறாரு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கதவு வந்து இவர் வந்து திறந்து, அதாவது அந்த ஹாலில் தான் இவரும் இருக்காரு. உள்ள லாக் போட்டு எல்லா கதையும் இவர் தான் லாக் பண்ணுறாரு. அப்போது வந்து அர்ஜுன் கேட்டிருப்பாரு, அந்த யூடியூபர் அர்ஜுன், ஏன் எல்லாம் லாக் பண்ணுற அப்படின்னு, சும்மா தான் லாக் பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அவர் ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருப்பாரு. என்ன பண்ணுறாருன்னா கத்தி எடுத்து ஒரே குத்து குத்திடுவார். அந்த சாவியை வந்து என்ன பண்ணுறாருன்னா அப்போ குத்திட்டு அவன் அப்போ தான் ஐயோ அப்படின்னு கத்துவான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த சாவி எடுத்துட்டு அந்த லாக் திறக்கணுங்களா பின்னாடி அந்த சிபி பக்கத்தால் அந்த லாக்கை திறக்கிறாரு. திறந்துட்டு பாக்கெட்டில் போட நினச்ச அவசரத்தில் அந்த சாவி கீழே போட்டுருவார். அது அந்த ரத்தத்தில் கலந்துரும். அதான் அந்த சாவி வந்து டிடெக்டிவ் எடுப்பார். ஓகேங்களா? அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா உள்ளே போய் லாக் போடுறாரு. லாக் போட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக மூடி இல்லைங்களா. இவர் போன அவசரத்தில் அந்த சாவி வந்து இவர் வந்து பார்க்கறது இல்லை. அதனால அவசரத்தில் போவார், அந்த ஸ்டோர் ரூம் போவார். அந்த ட்ரைனேஜ் மாதிரி ஒன்று திறக்கிற ரூம் இருக்குங்களா, அந்த மாதிரி ஒரு கதவு, அந்த மாதிரி ஒரு கதவு இருக்கும். அந்த கதவுல வந்து திறந்து மேலே ஏறி பின்னாடி வெளியே எஸ்கேப்பே அவர் வீட்டுக்கு போயிடுவார். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு விசாரணையில் இவர் வந்து வீட்டில் தான் இருந்திருப்பார் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அது ஏன் அப்படின்னா இவர் தான் அப்படி சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அதனால தான் அவங்களும் அப்படி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து குத்திட்டு அவனை கொன்னுட்டு அதுக்கப்புறம் இவனும் வீட்டுக்கு எஸ்கேப் ஆயிடுவான். இப்படி தான் வந்து இந்த கொலை பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஆக்சுவலாக வந்து இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னாருன்னா அப்படின்னா, இவன் பண்ணது கொலை பண்ணது தப்பு தான், இருந்தாலும் இவன் தடுக்க நினச்ச விஷயம் நல்லது தான். ஏன்னா அந்த யூடியூபர் வீடியோ நானே பார்த்துருக்கேன், நிறைய வீடியோஸ் அவன் வந்து ரொம்ப கேவலமாக போட்டிருப்பான். அவன் வீடியோ ஒன்றுக்கும் நல்லா இருக்குது, மற்றவங்களை திட்டுறது கேவலப்படுத்துறது, இந்த மாதிரியே அவன் வீடியோஸ் வந்து அமைஞ்சிருக்கும். கோடை இந்த எடிட்டரே கொள்கிற அளவுக்கு அவன் வந்து மாறி இருக்கான் அப்படின்னா எவ்வளோ மோசமான ஒரு யூடியூபராக இருப்பான் அந்த அர்ஜுனு அப்படின்ற மாதிரி போலீஸ்காரே திட்டாரு. இருந்தாலும் இவர் கொலை பண்ண தப்பு தான், லா ரூல்ஸ் படி இவர் வந்து ஜெயிலில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் எடுத்துகிட்டு போய் நிறுத்துறாங்க. கோர்ட்டில் எடுத்துகிட்டு போய் நிறுத்தினோடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவருக்கு ஒரு வகையாக பாராட்டுறாங்க. என்னதான் இருந்தாலும் கோடை தப்பு பண்ணதுக்கு நீ தண்டிச்சிருக்க, ஆனால் இந்த அளவுக்கு தண்டிச்சிருக்க கூடாது, வேற ஏதாவது தண்டிச்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் வந்து கோர்ட்டில் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் எவ்வளோ சொன்னா கேட்கவே இல்லை, நீ என்ன சொன்னாலும் கேட்கறது இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பண்ணா எனக்கு ஒரு வழி இல்லை, மற்றவங்களை வந்து காப்பாற்றுறதுக்காக இப்படி பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். இருந்தாலும் வந்து லா ரூல்ஸ் படி வந்து இவரை வந்து ஜெயிலில் போட்டுருவாங்க. சரி, அப்புறம் ஜெயிலில் போடுறதுக்கு அவர் எதுவும் பண்ண முடியாது இல்லைங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த கேஸ் வந்து இதோட வந்து ஜெயிலில் போட்டுருவாங்க. அப்புறம் டிடெக்டிவ் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா இன்ஸ்பெக்டர் கூட பேசிகிட்டே இருப்பார். இதை பற்றி பேசிட்டு அவர் வந்து அவ்வளோதான் கேஸ் முடிஞ்சு நாங்கள் வந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவரோட டாக் வந்து காரில் வந்து போயிட்டு இருப்பாங்க. போயிட்டு இருக்கும்போது வந்து என்ன வந்து அவர் டாக் கிட்ட வந்து அவர் சொல்லிட்டு இருப்பார் அப்படின்னா, இந்த உலகத்தில் வந்து எவ்வளோ மர்மங்கள் இருக்குது, எவ்வளோ இது இருக்குது, அதுலேயும் ஒன்று தான் இந்த சொந்த ஃப்ரெண்டே வந்து அவன் தப்பு பண்ணான் அப்படின்னுக்காக கொன்னுட்டேன். ஆக்சுவலாக அவனும் நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் இருந்தாலும் அந்த யூடியூப் அர்ஜுன் தான் வந்து சரியில்லை, அவன் வந்து அப்படி போட்டிருக்க கூடாதுல்ல, அந்த மாதிரி வந்து டாக்கு கிட்ட பேசிகிட்டே அவர் வந்து அப்புறம் வந்து அப்படியே காரில் போயிட்டே இருக்காரு. அதோட வந்து இந்த கேஸ் முடியுது. ஓகேங்களா? இந்த கேஸ் வந்து இவ்வளோதான். இந்த கேஸில் நமக்கு என்ன வந்து டிடெக்டிவ் ராமு வந்து சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு நல்ல விஷயத்த கூட நம்ம வந்து நல்ல விதமாக பண்ணணும். 4 பேரை வந்து வாழ வைக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணணுமே தவிர 4 பேர் வந்து சாகடிக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் பண்ணக்கூடாது. நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறோம், சோசியல் மீடியா இருக்கிறோம் அப்படின்னா நம்ம நல்ல விஷயங்களை போட்டு சம்பாதிக்கலாம். அப்படி சம்பாதிக்க லேட் ஆச்சுன்னா அப்படின்னா பொறுமையாக சம்பாதிக்கலாம். கெட்ட வழியில் போனால் சீக்கிரமாக சம்பாதிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு என்றைக்கா இருந்தாலும் அதுக்கு தண்டனை கண்டிப்பாக இருக்குது. அந்த தண்டனை வந்து யாராலும் தப்பிக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து இந்த கேஸ் சொல்லுது. அதே மாதிரி நம்ம டிடெக்டிவ் இந்த கேஸில் வந்து வராரு. அதே மாதிரி ராட்வீலர் டாக் வந்து அவர் வளர்த்துறாரு இல்லைங்களா, அது நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சிருப்பாரு. ஆக்சுவலாக அவர் நல்லா டாக் வளர்த்துறவர். அதே மாதிரி கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சி இந்த கேஸை வந்து பர்ஃபெக்டாக முடிக்கிறாரு. அதனால் இவருக்கு வந்து போலீஸ் சைடுலேருந்து ஒரு நல்லா வந்து ஒரு பாராட்டு கிடைக்குது. ஜட்ஜு வந்து இவரை பாராட்டுறாரு, ஓகேங்களா. ஏன்னா வந்து இந்த மாதிரி கேஸ் எல்லாமே அந்த கதை வந்து கண்டுபிடிக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. இருந்தாலும் ஒரு டாக் வந்து கண்டுபிடிச்சி இவரும் வந்து நடந்தது எல்லாமே கண்டுபிடிச்சி போலீஸ்காரங்களும் எல்லாரும் ஹெல்ப் பண்ணி கண்டுபிடிச்சதுனால இந்த கேஸ் வந்து நல்ல விதமாக முடிஞ்சிருக்கு அப்படின்றதும் வந்து இந்த கேஸில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த கேஸில் வந்து நான் உங்களுக்கு என்ன பொதுவாக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்களும் ஒரு யூடியூபராக இருந்தாலும் சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராமோ ஃபேஸ்புக் எதில் இருந்தாலும் நல்ல விஷயத்த ஷேர் பண்ணுங்கள், நல்ல விஷயத்த பாருங்கள், ஓகேங்களா. தேவையில்லாமல் கெட்டதுக்கெல்லாம் அடிமையாருங்க. கெட்ட வழியில் சம்பாரிச்சு சீக்கிரம் பணம் வரும், அது தப்பில்லை. ஆனால் வந்து அது நிரந்தரம் இல்லை, ஓகேங்களா. நல்ல வழியில் சம்பாதிக்க லேட் ஆகும். ஆனாலும் வந்து நம்ம வந்து எந்த தண்டனைக்கும் நம்ம வந்து உள்ளாக மாட்டோம், ஏதாவது எந்த தண்டனைக்கும் ஆளாக மாட்டோம். அது இல்லாமல் யாருக்கும் நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஒருத்தன் வந்து நேர்மை இல்லாமல் வாழ்ந்தால் தான் மற்றவங்களுக்கு பயப்படணும். நேர்மையோடு அவன் வாழ்ந்தானா அவன் யாருக்கும் பயப்பட தேவையில்லை, எங்கேயுமே அவன் துணிஞ்சு பேசலாம். அது இல்லாமல் நல்ல விஷயம் பண்ணுறான் அப்படின்னு கோழையாட்டம் வந்து இருந்துடாதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லதுன்னு பட்டுச்சுன்னா அதை பண்ணுங்க, கெட்டதுன்னு பட்டுச்சுன்னா தட்டி கேளுங்க. அந்தளவுக்கு தைரியமாக இருங்க. சில பேர் சொல்லுவாங்க, நல்லது பண்ணால் இங்கே நல்ல வாழ்க்கை இருக்குது, கெட்டது பண்ணால் நல்லா வாழ்கிறான். ஏன்னா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்கள் நல்ல விஷயம் பண்ணால் தைரியமான ஒரு ஆளாக இருங்க, யாருக்கும் பயப்படாதீங்க. யாருக்கா பயப்பட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கெட்டவன் நல்லா வாழ்கிற மாதிரி தெரியும். நீங்கள் யாருக்கும் பயப்படாமல் உங்களுக்கு தோன்ற நல்ல விஷயங்களை பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களை ஹேட் பண்ணுற கூட்டம் ஒரு சைடு இருந்தாலும் உங்களை லவ் பண்ணுற கூட்டம் இன்னொரு சைடு இருக்கும், ஓகேங்களா. அதனால நீங்கள் யாருக்கும் எதுக்கு பயப்பட வேணாம். இதுதான் என்னோட ஒரு விஷயம் இந்த கேஸில் வந்து நான் சொல்கிறது, ஓகேங்களா. இப்போ வந்து நான் உங்ககிட்ட என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கேஸில் வந்து நம்ம வந்து இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் பார்த்தோம். எங்கேயோ ஆரம்பித்த கேஸு எங்கேயோ வந்து முடிஞ்சுச்சு, ஆனாலும் நல்ல விஷயமா தான் முடிஞ்சிருக்கு அப்படின்ற விஷயமும் இந்த கேஸில் நமக்கு தெரியுது. சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ நான் எவ்வளோ நல்லது சொல்லியிருக்கேன், அந்த கேஸ் எப்படி முடிச்சார், எப்படி ஸ்டார்ட் பண்ணார் அப்படின்ற வரைக்கும் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எப்பவும் சொல்கிற மாதிரி தான் இப்போவும் சொல்கிறேன். எப்பவுமே வந்து நல்ல வீடியோஸ்லாம் 4 பேர் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அவங்களும் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க, அது ஒரு அவேர்னஸ் மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ, புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ, இல்லை டிடெக்டிவ் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ, இல்லை போலீஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ, அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த வீடியோ அனுப்புனீங்க அப்படின்னா யூஸாக இருக்கும். அவங்களுக்கு நம்ம சேனலோட லிங்க் அனுப்புங்க, அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டும் அது வந்து நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்காக தான் மேக் பண்ணுறேன், இதில் எனக்காக மேக் பண்ணல.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா நானே மேக் பண்ணிவிட்டு நான் என்னோட கேலரிலேயே வச்சுக்கலாம், நான் ஏன் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன்? நீங்கள் கேட்கலாம், இது அப்லோட் பண்ணால் நிறைய பேர் பார்த்தா உனக்கு காசு வரும்ல அப்படின்ற மாதிரி. ஆனால் அப்போது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சும்மா அப்லோட் பண்ணி நாலு பேர் பார்த்தாலாம் காசு வராது, நாலு பேர் பிடிச்சி பார்க்கணும், அப்போ தான் வந்து காசு வரும், சரிங்களா? சும்மாலாம் காசு வந்துடாது. அதனால் யாரும் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு இவனுக்கு தானே வருமானம் வருது, நம்ம ஏன் ஷேர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சுயநலமாக யோசிக்காமல் பொதுநலமாக யோசிங்க. நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ வரும் வர காத்துருங்க, நாளைக்கு வந்து அடுத்த வீடியோ போட்டுருவேன், ஓகேங்களா? அந்த கேஸ் என்ன எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களை ரிப்ளை பண்ணுவேன், ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து நார்மலாக பார்க்காதீங்க. இந்த கேஸை வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இது எப்போவுமே வந்து ஒரு படமே எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த படத்தில் வந்து கேஸ் பற்றி பார்க்குறீங்க அப்படின்னா நார்மலாக வந்து பார்க்காதீங்க. அப்போ நீங்கள் நார்மல் மனுஷங்களாக தான் தெரிவிங்க. நீங்கள் வந்து எந்த விஷயத்தை எடுத்தாலும் ஆராய்ச்சியாக பாருங்கள். அதுக்குன்னு ரொம்ப ஆராய்ச்சியாக இறங்காதீங்க, அது வந்து அப்புறம் வந்து பைத்தியம் மென்டல் அப்படின்றவாங்க. நீங்கள் வந்து நாலு பேர் நம்புற அளவுக்கு வந்து ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்கள். அதுக்காக தான் அந்த அவேர்னஸ்க்காக தான் டிடெக்டிவ் ஸ்டோரிஸு. டிடெக்டிவே வந்து எப்படின்னா அவ்வளோ கிரிட்டிக்கல் திங்கிங், எந்த விஷயம் எடுத்தாலும் அவ்வளோ பயங்கரமாக யோசிக்கிறனால தான் அவங்க டிடெக்டிவ் அப்படின்ற இருக்காங்க, போலீஸ் அப்படின்னு நல்லா மாறுறாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி வந்து நீங்களும் இந்த விஷயம் எடுத்தாலும் நல்லா கிரிட்டிக்கலாக பயங்கரமாக யோசிச்சு பழகிக்கோங்க. சரி, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிங்.